கேதார்நாத், பத்ரிநாத் மற்றும் 60க்கும் மேற்பட்ட ஆலயங்களை தரிசிக்கும் சார்தாம் யாத்திரை.
ஏழைகளுக்கு மேலும் 2 கோடி இலவச வீடுகள் கட்டி கொடுப்பது தொடர்பாக பிரதமர் மோடியின் 3.0 அமைச்சரவையின் முதல் கூட்டத்தில் முக்கிய முடிவு எடுக்கப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார். வணக்கம் ரமேஷ்குமார். பிரதமர் மோடியின் 3.0 அமைச்சரவையின் முதல் கூட்டமானது இன்று மாலை நடக்கவிருக்கிறது. இந்த நிலையில் என்னென்ன முக்கிய முடிவுகள் இந்த கூட்டத்தில் எடுக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது? முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். மூன்றாவது முறையாக நேற்று பிரதமராக மீண்டும் பதவியேற்றுக் கொண்டுள்ளார் பிரதமர் மோடி. அவரது தலைமையில் 71 பேர் கொண்ட மத்திய அமைச்சர்களும் பதவியேற்றுள்ளனர். இந்த நிலையில் பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவையின் முதல் கூட்டம் இன்று மாலை 5 மணி அளவில் நடைபெற உள்ளது. எப்போதுமே எந்த ஒரு அரசு ஆட்சி அமைத்தாலும் அந்த அரசினுடைய முதல் அமைச்சரவை கூட்டம் என்பது ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும். மக்களுக்கு, தங்களுக்கு வெற்றியை அளித்த மக்களுக்கு மகிழ்ச்சி அடையும் வகையில், கவர்கின்ற வகையில் என்ன மாதிரியான திட்டங்களை வழங்கப் போகிறார்கள் என்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த வகையில் பிரதமர் மோடி தலைமையில் இன்று மாலை நடைபெறக்கூடிய மத்திய முதல் அமைச்சரவையும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக ஏழைகளுக்கு ஆதரவான 3 முக்கிய திட்டங்கள் குறித்து இன்றைக்கு முடிவெடுக்கப்படும் என்று தகவல் வெளியாக இருக்கின்றது. அதில் குறிப்பாக மேலும் ஏழைகளுக்கு பிரதமர் ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் மேலும் 2 கோடி இலவச வீடுகள் கட்டும் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த திட்டம் ஏற்கனவே அண்மையில் தாக்கல் செய்யப்பட்ட இடைக்கால பட்ஜெட்டிலும் மத்திய அரசு தெரிவித்திருந்தது. அடுத்து வரக்கூடிய 5 ஆண்டுகளில் ஏழைகளுக்கு மேலும் 2 கோடி இலவச வீடுகள் கட்டப்படும் என்று. அதனைத் தொடர்ந்து தேர்தல் பிரச்சாரத்தின் போது பாஜக வழங்கிய தேர்தல் வாக்குறுதியிலும் இதே தேர்தல் வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே 4 கோடி வீடுகள் கட்டப்பட்டுள்ளது, மேலும் 2 கோடி வீடுகள் கட்டப்படும் என்று. எனவே அந்த அடிப்படையில் ஏழைகளுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியாக இந்த மேலும் 2 கோடி இலவச வீடு வழங்கும் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கும் என்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. இவை தவிர 100 நாள் செயல் பதவியேற்ற பிறகு 100 நாள் செயல் திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று பாஜக ஒரு இலக்கு நிர்ணயித்திருந்தது. அந்த 100 நாள் செயல் திட்டத்தை என்ன, அதை எப்படி நடைமுறைப்படுத்துவது என்பது குறித்தும் இந்த அமைச்சரவையிலே விவாதிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
கேதார்நாத், பத்ரிநாத் மற்றும் 60க்கும் மேற்பட்ட ஆலயங்களை தரிசிக்கும் சார்தாம் யாத்திரை.